மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. குருவானவர் மூணில் இருக்காருங்க. அதாவது ஒன்பதாம் மானி ஒன்பதாம் மாதி வந்து மூணுலையும், மேலும் வந்து ஒன்பதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், புதன் மற்றும் சூரியன், சுக்கிரன். அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா மாறிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் மாற்றம் இதெல்லாம் இருக்குது, புதன் மாற்றங்கள்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க ஆக்சுவலாக. ஏன்னா உங்களுடைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த மாதம் அமைய போகுதுங்க. பகுத்தறிவு ரொம்ப வந்து எதையுமே யோசிக்கக்கூடிய ஒரு தன்மையை இருக்கக்கூடியவர் உங்களுக்கு மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து நல்லா யோசிக்கக்கூடிய ஒரு அபாரமான ஒரு காலகட்டமாக அமைய போகுதுங்க. புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்த திறம் இந்த காலத்தில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மேலும் வந்து உங்களுடைய பேச்சால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஈர்ப்பு, நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா சுக்கிரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கார், அவரே ஏழாம் மாதிரியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல சிலர் வந்து மீடியாவில் வந்து ப்ரெசண்ட் ஆகக்கூடிய அளவுக்கு வந்து அவங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ரேஷியோவாக கிடைக்கும். அவங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு யாரெல்லாம் வந்து சங்கீதத்தில் வந்து ஆர்வம் காட்டுறீங்களோ, யாரெல்லாம் இசையிலையும் மற்றும் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து அவங்களுக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு மேனேஜரிக்கல் பொசிஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப தானாகவே வரக்கூடிய ஒரு காலம். மற்றபடி வேலையிலையும் வந்து ப்ரமோஷன்ஸ் இது மாதிரியெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நல்ல வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும். அதுக்கான விடையும் அதுவே தானாக சரி பண்ணிடுங்க ஆக்சுவலாக. ஸோ ஏன்னா காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய க்ரோத் லெவல் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் வந்து உங்களுடைய இளைய சகோதரம் மற்றும் இளைய சகோதரி, மேலும் மற்றும் உங்களுடைய பெரியவங்களுடைய, அதாவது உங்களுடைய அண்ணா, அவங்களுடைய அக்கா, அவங்களுடைய சப்போர்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்களால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல சந்தோஷமான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணுவீங்க, மிங்கிள் ஆவீங்க. ரொம்ப நல்லா இருக்குது காலகட்டம் பொறுத்த வரைக்கும். நல்லா வந்து ஒரு சிலர் யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த கிரகங்களுடைய கோளாறுகள் இருக்கோ அந்த இடத்துலலாம் கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படும்.
அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய வார்த்தைகளும் பார்த்து அளந்து பேசுங்க. ஏன்னா ஆறாமாதியும் அஷ்டமாதிபதியும் வந்து இதுவாக உட்காண்டிருக்கிறதுனால, வாக்குஸ்தானத்தில் இருக்கிறவரும் அதோடு சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு க்ரோத் லெவலுக்கு ஒரு ஒரு பிளானிங் ஈஸியாக பண்ணுறதுக்கான ஒரு யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்க பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ தயவு செஞ்சு வந்து மார்க்கெட்டை அசஸ் பண்ணுங்கள். எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, ஹவுசிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, எதுலையாவது டெபாசிட்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை எஸ்ஐபியில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் you should plan according to your வந்து உங்களுடைய கால நேரங்கள் தகுந்த மாதிரி, உங்களுடைய இன்கம் பேஸ் பண்ணுற மாதிரி அதற்கான ஒரு பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பாக அமையுமுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிளானட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பட் உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய எப்படி சொல்கிறது, உங்களுடைய ஜாதகம் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி தான் பலன்கள்லாம் கிடைக்கும். மேலும் யாரோட நல்லா டிஸ்கஸ் பண்ணுறீங்களோ எல்லாரோடையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, சீனியர் பீப்புள் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, எக்ஸ்போஷர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க கிட்ட நல்லா டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு கன்சிஸ்டன்ஸான ஒரு லைஃப் வந்து இந்த நிதி நிலைமைக்கு வந்து கண்டிப்பாக வரும். ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். சந்திராஷ்டம தினங்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காதீங்க. சந்திராஷ்டமம்னா எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அனுஷ நட்சத்திரம் கேட்டை, உங்களுக்கு விசாகம் அனுஷம் கேட்டை, இதுதான் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அந்த இரண்டரை நாட்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் நீங்கள் சேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்குது, அஷ்டமாதிபதி ஒன்பதில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. யாரெல்லாம் வந்து வியாபாரத்தில் இருக்கீங்களோ ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். யாரெல்லாம் வந்து பயிர் தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அரசனுடைய சப்போர்ட் கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். க்ரோத் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாடுகள்லேருந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட்ஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. நிறைய புதிய மிஷின்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பிளான் நீங்கள் இந்த வருஷம் பண்ணுவீங்க. லாஸ்ட் இயர்னுடைய பட்ஜெட், அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் வந்து அக்கௌண்டிங் இயர் மார்ச் டு இது ஏப்ரல் டு மார்ச் ஆக்சுவலாக. அவங்களுக்கெல்லாம் கேலண்டர் இயர், யாரெல்லாம் கேலண்டர் இயர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன் நான், நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் இருக்குது. லாஸ்ட் இயர்னுடைய கிளைண்ட் பேஸ் வந்து எவ்வளோ வந்தாங்க, அதுக்கு முந்தின வருஷம் எவ்வளோ வந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக அசஸ் பண்ணி எடுத்துருவீங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான ஒரு பிளானிங் ஆல்ரெடி வந்து பிளான் பண்ணி வச்சிட்ருப்பீங்க. பட் இருந்தாலும் எக்ஸிக்யூஷன் வந்து அது நடைமுறை வரும்போது தான் உங்களுக்கு எக்ஸிக்யூஷன் எப்படி பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும்.
மேலும் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு க்ரோத் கொடுக்கும். ஈவியினுடைய மார்க்கெட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு மாற்றங்களை தரக்கூடிய. யாரெல்லாம் வந்து ஆராய்ச்சியில் இருக்கீங்களோ, அந்த அந்த ஆராய்ச்சியினுடைய பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சிஸ்டண்ட்டான மூமெண்ட் கிடைக்கும். கொஞ்சம் வந்து க்ரோத் லெவல் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாயினுடைய தாக்கம் வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால டுவர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா கன்ஜெக்ஷனும் ஒன்றா ஒன்றா இருக்கிறதுனால அடி கொஞ்சம் இதுவாக இருக்கும். பட் உங்களுக்கு லாங் ரன்னில் பார்த்தீங்கன்னா லாங் ரன்னில் உங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் லெவலை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து பங்கு சந்தையினுடைய ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யாரை இன்வ பங்கு சந்தையில் இருக்கீங்களோ அவங்களாம் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அமையக்கூடியதாக இருக்கும். சுற்றுலாத்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப நல்ல ஒரு க்ரோத் லெவல் இருக்கும். ஏன்னா நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி வந்து ம கவர்மெண்ட்டே ஹாலிடே வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஹாலிடே ஆல்ரெடி பிளான் பண்ணி இருப்பாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு திடீர்னு வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறையா வரத்துக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வந்து பார்த்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உணவுகளுடைய இன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்களோ, அதாவது கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு இந்த மாதம் ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு இது கிடைக்கும். ரொம்ப பெரிய ஈல்டு கிடைக்காது. ஏன்னா ஆல்ரெடி பிரச்சனைகள், அதாவது எல்லாருமே லீவில் போயிடுவாங்க. இதுதான் இது மேலே நான் நல்லா இருக்குன்னு சொன்னால் என்னை திட்டுவீங்க அப்புறமா. ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அவங்களுடைய இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கும் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டான நிலைமைகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ, மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெப்புடேஷன்ஸ் கிடைக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு க்ரோத் லெவல் கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ரமோஷன்ஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான ஒரு காலகட்டமும் அமையுங்க. டார்கெட் வந்து ஓரளவுக்கு நல்லா ரீச் பண்ணுறதுக்குரிய காலகட்டங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க உங்களுக்கு. மேலும் வந்து குடும்பத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நிலவுகள்லாம் ஏற்படும். திருமண வாழ்க்கையானது யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த இந்த காலகட்டத்தில் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சந்தோஷமான நிகழ்வுகள், சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இறை வழிபாடு, எப்படி சொல்கிறதுன்னா குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் ஈடுபடுறதுக்கான ஒரு ஏற்பாடுகளும் கண்டிப்பாக நடந்திருக்கும், நடக்கும் கண்டிப்பாக. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இளைய சகோதரம் இளைய சகோதரினால உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாகவும் உங்களால் அவர்களுக்கு லாபமாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களுடைய உங்களுடைய பெரியவங்களுக்கு ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அண்ணா, சிஸ்டர்ஸ், பெரிய சிஸ்டர் இதை மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. லேடிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு இது இருக்கும். ஹெல்த் ரீசனும் கொஞ்சம் இருக்கும், பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிக்கான ஒரு இன்வால்மெண்ட்டு அவங்க அதை பிளான் பண்ணுறதுக்கு அந்த காலகட்டங்களில் ஏற்படும். பட் ஹெல்த்தை வந்து இந்த காலகட்டங்களில் ரொம்ப பா பார்த்துக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா வந்து உங்களால் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து ரன் ஆக போகுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய கடமைகள் உங்களுக்கு நிறைய இருக்கிறதுனால ஹெல்த் is wealth அப்படின்னு சொல்லுவோம். மேலும் வந்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும், குடும்பத்தினுடைய ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் வார் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில சஃபகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நுரையீரல் பிரச்சனைகளும் இடுப்புக்கு கீழே வந்து சிலர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. மேலும் வந்து காலில் வந்து அடிபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு என்ஜாய் பண்ணக்கூடியதாகவும் they can plan actually. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா பிளான் பண்ணலாம். படிப்பில் நல்ல ஒரு கவனம் தேவை. ஏன்னா வருது நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் வருது அவங்களுக்கு, பப்ளிக் எக்ஸாம்லாம் வருது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபாரின் எஜுகேஷன்ஸு மேலே வந்து படிச்சுட்டு அவங்க வந்து என்னெல்லாம் பண்ணலான்றது இந்த காலகட்டத்தில் பிளான் பண்ணுறதுக்கான ஒரு இதுவும் இருக்குது இந்த காலகட்டத்தில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு அமையுங்க. மற்றும் வந்து ஆராய்ச்சி துறையில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ரெப்புடேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குங்க. பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது நாம் பார்த்துருக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபர்தராக கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. மற்றும் வந்து யாருக்காவது வந்து ஹோமங்களை பற்றி டவுட் இருந்தாலும் மற்றும் எந்திரங்களை பற்றி டவுட் இருந்தாலும் தேவையாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. நீங்கள் அதில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வந்து நேராக சந்திக்கலாங்க. நல்லது.